வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். காதல் தீ அத்தியாயம் 9. அன்று நடந்த அந்த நிகழ்வுக்கு பிறகு பைரவனும் ஊர்மிளாவும் சந்தித்து கொள்ளவே இல்லை. அவன் முத்தமிட்ட பிறகு அடுத்த 2 நாட்களும் சனி ஞாயிறு என்று விடுமுறை வந்ததால் அவள் அறையே கதி என்று கிடந்தாள். அவனோ உதட்டில் உறைந்த புன்னகையுடன் அவன் தங்கியிருந்த வீட்டில் வலம் வந்து கொண்டிருந்தான். பெங்களூரில் பைரவனுக்கென்று தனி பங்களா இருந்தது. அவனும் அவன் நண்பர்களும் அதில்தான் தங்கியிருந்தனர். அவன் ஒரு மார்க்கமாக திரிவதை அவனது நண்பர்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தனர். அன்றும் அப்படித்தான். டைனிங் டேபிளில் அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க பைரவனும் கனவில் மிதந்தபடியே வந்து அமர்ந்தான். அவன் வந்து சாப்பிட அமரவும் நண்பர்கள் அனைவரும் சாப்பிடுவதை விட்டுவிட்டு அவனை வித்தியாசமாய் பார்த்து வைத்தனர். பின்னே அப்பொழுதுதான் 8 இட்லிகளை உள்ளே தள்ளிவிட்டு அவனது அறைக்குள் சென்று அடைந்தவன் 10 நிமிடங்கள் கூட ஆகியிருக்காது. மீண்டும் வந்து சாப்பிட அமர்ந்தால் அவனை வித்தியாசமாய் பார்த்து வைக்காமல் என்ன செய்வர்? நண்பர்களது பார்வையை கவனிக்காமல் தட்டை எடுத்து 2 இட்லிகளை போட்டவன் கனவில் மிதந்தபடியே சட்னியை அள்ளி தட்டில் வைப்பதற்கு பதிலாக டைனிங் டேபிளின் மேல் கொட்டினான். இட்லியை பிட்டு அந்த சட்னியில் தோய்த்து சாப்பிட ஆரம்பித்தான். ஆவென்று வாயை பிளந்தபடி அவனையே இமைக்காது பார்த்து கொண்டிருந்தனர் நண்பர்கள். 2 வாய் சாப்பிட்டுவிட்டு 3வது வாய் சாப்பிட போனவனின் கையை பற்றி தடுத்த விஜய், டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க என்று வினவினான். பார்த்தால் தெரியல, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அசால்ட்டாக தோலை குலுக்கியவன் சும்மாவும் இருக்காமல், இந்த இட்லி மாவு சரியில்லடா மச்சான், பாரு அரை இட்லி தான் சாப்பிட்டேன், அதுக்கே வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கு, கடையை மாத்தணும் என்று குறை கூற, அறிவு கெட்டவனே, இட்லி மாவு நல்லா தாண்டா இருக்கு, நீ தான் சரியில்லை, இப்போ தான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து 8 இட்லியை மொக்கிட்டு போன, அதுக்குள்ள மறுபடியும் வந்து சாப்பிட்டால் வயிறு ஃபுல்லாகாம காலியாவா இருக்கும். விஜய் போட்ட சத்தத்தில் நினைவுலகிற்கு வந்தவன் நண்பர்களை பார்த்து அபத்தமாக அசடு வழிந்து வைத்தான். ஹிஹி மச்சான், அது வந்து அவன் கேவலமாய் அசடு வழிய, தயவு செய்து இப்படி சிரித்து வைக்காதேடா, இங்க பாரு, சட்னியை தட்டில் கொட்டுறதுக்கு பதிலாக டைனிங் டேபிளில் கொட்டி வச்சிருக்கிற, உனக்கு என்னதாண்டா ஆச்சு? விஜய் வினவினான். அப்பொழுதுதான் டைனிங் டேபிளை கவனித்த பைரவன் மானசீகமாக தன் தலையில் கொட்டி கொண்டான். இருந்தாலும் வெளியே சமாளித்தபடி அது என்று மீண்டும் அசடு வழிய, கருமம், தலையில் அடித்து கொண்டான் விஜய். நண்பர்கள் அனைவரும் சிரிக்க அவர்களை பார்த்து ஒரு அசட்டு புன்னகையை சிந்தியவன் மீ ரெஸ்ட் ரூம் என்றபடி ஓடிவிட்டான். நீ சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு அங்கேயேதான் குடியிருக்கணும். நண்பர்களின் கேலி சிரிப்பு அவனை துரத்தியது. படுக்கையில் விழுந்த பைரவனின் மனம் முழுவதும் ஊர்மிளா மட்டுமே நிறைந்திருந்தாள். தனது ஒற்றை தொடுகையில் உடல் நடுங்க கூசி சிலிர்த்தவளின் பெண்மை நினைவுக்கு வர அவன் புன்னகைத்து கொண்டான். மருண்டு மிரள விழிக்கும் அவளது கயல்விழிகளில் விருப்பத்துடனேயே விழுந்தவன் எழமறந்தவனாய் அங்கேயே தொலைந்து போனான்.
ம், இதுக்கு மேலே முடியாது. இன்னைக்கே என் காதலை உன்கிட்ட சொல்றேன் ஹனி. மனதிற்குள் முடிவெடுத்தவன் அவளுக்கு அழைத்தான். பைரவனின் நினைவுகளில் சுகமாய் மூழ்கிக் கொண்டிருந்தவளை மொபைலின் அலறல் கலைத்தது. எடுத்து பார்த்தவளின் முகம் அல்லி மலராய் மலர்ந்து செந்தாமரையாய் மாற ஆரம்பித்தது. அலைபேசியின் அலறலுக்கு இணையாக அவளது இதயத்தின் துடிப்பும் அலற ஆரம்பிக்க பெரும் தயக்கத்துடன் மொபைலை எடுத்தவள் ஹலோ என்றாள் திணறலாக. மழைச்சாரலாய் தன் செவியில் வந்து மோதிய குரலில் புன்னகையுடன் நனைந்தவன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கிசுகிசுப்பாக வினவ, சும்மாதான் இருக்கிறேன் முணுமுணுத்தாள் அவள். எங்கேயாவது வெளியே போகலாமா? ம், வேண்டாம். போகலாம், நீ கிளம்பி ரெடியாரு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். வேண்டாம், நான் எங்கேயும் வரல. அவசர அவசரமாக அவள் மறுக்க அவனுக்கு முணுக்கென்று கோபம் எட்டி பார்த்தது. அரை மணி நேரத்தில் உன் ஹாஸ்டல் வாசல்ல நிற்பேன், நீ வர்ற. சிறிது அழுத்தத்துடன் உரைத்தவன் மொபைலை அணைத்து விட்டான். அவனது கட்டளையை மீற முடியாமல் இவள்தான் தவித்து போனாள். ஐயோ, இப்படி திடுதிப்புன்னு வெளியே போகலாம்னு சொல்றாரே, நான் என்ன பண்ணட்டும்? பதட்டத்தில் நகத்தை கடித்து துப்பிக் கொண்டிருந்தவளை வித்தியாசமாக பார்த்து வைத்த சிந்து, இந்தா என் நகத்தையும் கடிச்சு துப்பு, நகம் வெற்ற வேலையாவது மிச்சமாகும் என்றபடி அவள் முன் தன் கையை நீட்ட, போடி, நானே பதட்டத்தில் இருக்கிறேன், நீ வேற. சலிப்புடன் தோழியின் கையை தட்டிவிட்டாள் ஊர்மிளா. அப்படி என்னடி பதட்டம்? அது ஏதோ என் சொல்ல வந்தவள் பிறகு ஏனோ வாயை மூடிக்கொண்டாள். சொல்லுடி. சிந்து அவளை உலுக்க, ஆ, ஒன்றுமில்ல முணுமுணுத்தவள் எழுந்து கிளம்ப ஆரம்பித்தாள். வெள்ளை நிறச் சுடிதாரில் பாதி முதுகு வரை படர்ந்திருந்த அடர்ந்த கூந்தலை விரித்து விட்டவள் இரு புருவங்களுக்கும் மத்தியில் ஒற்றை வெள்ளை நிற பொட்டை ஒட்ட வைத்தாள். கழுத்தில் இருந்த சன்னமான தங்கச் சங்கிலி, காதில் இருந்த தங்கத்தோடு, கையில் அணிந்திருந்த மெல்லிய பிரேஸ்லெட் இதுவே அவளை பேரழகியாய் காட்டியது. திரும்ப திரும்ப கண்ணாடியையே பார்த்து கொண்டிருந்தவளின் காதில் கார் ஹாரன் ஒலி வந்து விழ அவசர அவசரமாக ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்தாள். தனது சிவப்பு நிற காரில் சாய்ந்தபடி பைரவன் தான் நின்றிருந்தான். பைரவ் இங்கே எதுக்கு வந்திருக்கிறாரு? சிந்துவின் பார்வை ஆராய்ச்சியாய் தோழியின் மேல் படிந்தது. என்னை அழைச்சிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிறாரு. திக்கி திணறினாள் ஊர்மிளா. ஊர்மிளாவிற்கு பைரவன் பாடம் சொல்லிக் கொடுப்பதை சிந்து அறிந்திருந்தாள். ஊர்மிளாவே அதை கூறியிருந்தாள். அவர்கள் இருவருக்கும் இடையில் அவ்வளவாக நெருக்கம் இல்லை என்பதும் அவளுக்கு தெரியும். நட்பு என்ற ரீதியில் இருவரும் பழகுகிறார்கள் என்று சிந்து நினைத்திருந்தாள். ஆனால் இன்று வாசலில் வந்து நிற்கும் பைரவனது செய்கையும் தோழியின் தடுமாற்றமும் வேறு எதையோ கூற, ஏய் கள்ளி, என்னடி நடக்குது இங்கே? ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட சொல்லு. போலியாய் மிரட்டியபடி அவள் ஊர்மிளாவின் காதை பிடித்து திருக, ஆ சொல்றேன்டி, ஆனா இப்போ இல்லை, அவர் கூட வெளியே போயிட்டு வந்துட்டு சொல்றேன். ஒருவாறாக தோழியை சமாளித்தபடி வெளியே ஓடி வந்து விட்டாள் ஊர்மிளா. அனுபவம் புதுமை, அவளிடம் கண்டேன். அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே, பொன்னான கைப்பட்டு புண்ணான கன்னங்களே. காரில் பாடல் ஓடிக்கொண்டிருக்க எதையோ நினைத்தவனா பைரவனின் உதடுகளில் ஒரு ரகசிய புன்னகை வந்தமர்ந்தது. அவனது புன்னகையை கண்டு கொண்ட ஊர்மிளாவின் உதடுகளில் ஒரு நாண புன்னகை குடியேறியது. இருவரின் எண்ணங்களும் ஒரே இடத்தில்தான் சுற்றி கொண்டிருந்தன. அன்று அவன் தனது கன்னம் வருடி முத்தமிட்ட நினைவில் அவள் தன் இதழ்களை மடித்து அழுந்த கடித்து கொண்டாள். அவளது கன்னச்சிவப்பில் தனது பார்வையை நிலைக்க விட்டவன் மெலிதாக விசிலடிக்க ஆரம்பித்தான். வெளியே வானநிலை மாறி தூறல் போட ஆரம்பித்தது. எங்கே போகிறோம்? ஒருவாறாக தைரியத்தை திரட்டி அவள் வினவ, சொல்றேன் என்றவன் சாலையில் கவனமானான். பயணம் நீண்டு கொண்டே போனது. மழையும் வலுத்து கொண்டே சென்றது. மழை வேற பெய்யுது, வண்டியை ஹாஸ்டலுக்கு திருப்புங்க. மிதமாக இருட்ட ஆரம்பித்த வேளையில் மழையும் சேர்ந்து கொள்ள அவளுக்கு சற்று பயம் பிடித்து கொண்டது. வழக்கம் போல் மருண்ட விழிகளோடு கூறியவளின் பார்வை காருக்கு வெளியே ஓரிடத்தில் நிலைத்தது. அவளது விழிகள் இன்னும் அகலமாக விரிந்து அபிநயம் பிடிக்க அவளது செவ்விதழ்கள் அழகாக குவிந்து வாவ் என ஆர்ப்பரித்தன. அவள் அப்படி ஆர்ப்பரித்ததற்கும் காரணம் இருக்கத்தான் செய்தது. ஆளரவற்றமற்ற சாலையின் இரு புறங்களிலும் மரமல்லி மரங்கள் வரிசையாய் அணிவகுத்திருக்க சற்று தொலைவில் இரு புறங்களின் மரங்களையும் இணைப்பது போல் வானவில் தோன்றியிருந்தது. கூடவே மெல்லிய சாரல்களின் தூறல் வேறு. வாவ், எவ்வளவு அழகு! தன்னை மறந்து கூவியவள், பைரவ் காரை நிறுத்துங்க என்றபடி அவன் கையை பற்றி உலுக்கினாள். தனது முழங்கையில் பதிந்திருந்த அவளது கரத்தின் மேல் பார்வையை தவழவிட்டவன் உதட்டோர சிறு புன்னகையுடன் காரை நிறுத்தினான். அவன் நிறுத்தியதுதான் தாமதம். முயல் குட்டியாய் துள்ளி இறங்கியவள் மயிலாய் மாறி மழையில் விளையாட ஆரம்பித்தாள். தன் கன்னத்தின் மேல் பட்டு தெறிக்கும் ஒவ்வொரு மழைத்துளிக்கும் விழிகளை குறுக்கி இதழ்களை சுருக்கி சிலிர்ப்பவளை காருக்குள் அமர்ந்தபடியே வைத்த கண் வாங்காமல் ரசித்து கொண்டிருந்தான் பைரவன். சொட்ட சொட்ட நனைந்த மழையில் முத்து முத்தாய் குழலில் கோர்த்திருந்த மழைமுத்துக்களோடு வெள்ளை மயிலாய் குதூகலித்து கொண்டிருந்தவளை கண்டவன் மயங்கி போனான். மழையில் நனைந்த வெள்ளை நிற உடை சொல்லவா வேண்டும்? பருவமங்கையின் அங்க வளைவுகள் எழிலுருவமாய் அவன் கண்களுக்கு விருந்தாக அந்த பாவையின் மேனியில் கொஞ்சி விளையாடிக் கொண்டிருந்த நீர்த்துளிகள் அந்த காளையை கண் சிமிட்டு அழைத்து வைத்தன. மயக்கத்துடன் காரிலிருந்து இறங்கியவன் கிறக்கத்துடன் அவளை நோக்கி முன்னேறினான். இரு கரங்களையும் விரித்து மழைத்துளிகளின் ஸ்பரிசத்தில் கரைந்து கொண்டிருந்தவளின் ஒற்றை கரத்தை பிடித்து சுண்டி இழுத்தான் அவன். அதிராமல் பூ மாலையாய் அவன் மார்பில் வந்து விழுந்தாள் அவள். அதிர்ந்து போய் அவனை பார்த்து மருண்டு விழித்தவளின் இடையை அழுந்த பற்றியவன் தனது இன்னொரு கரத்தை அவளது ஒரு கரத்தோடு கோர்த்தான். அவளது விழிகளுக்குள் தனது காதலை பாய்ச்சியவன் மெலிதாக நடனமாட ஆரம்பித்தான். அவனது கண்கள் அள்ளி தெளித்த காதலில் கட்டுண்டவளாய் அவளும் அவனுடன் இணைந்து நடனமாட ஆரம்பித்தாள். இருவரின் நடனத்திற்கும் கொட்டி கொண்டிருந்த மழை இசையமைத்துக் கொண்டிருந்தது.
மழையின் தாளத்திற்கு ஏற்றபடி நடனமாடிக்கொண்டிருந்த அந்த காதல் கிளிகளின் மேல் மரமல்லி மலர்கள் மத்தாப்பூவாய் சிதறி தங்கள் வாழ்த்துகளைச் சொல்லின. அவளது இடையில் பதிந்திருந்த தனது கரத்தில் அழுத்தம் கூட்டி அவளை தன்னோடு சேர்த்து அணைத்தவன் அவளது விழிகளை பார்த்தபடி லவ் you honey என்றான் மென்மையாக. அவனது கண்களிலும் குரலிலும் வழிந்த காதலில் கரைந்து போனவளாய் அவனையே இமைக்காது நோக்கினாள் அவள். இதோ இந்த கண்ணுதான் என்னை மயக்குதுடி. என்னை பார்த்து மான்குட்டி மாதிரி மருண்டு விழிக்கிறையே, இந்த பார்வை அப்படியே புதைக்குழி மாதிரி என்னை இழுத்து கசக்கி உன் மனசோட அடி ஆழத்துல கொண்டு போய் என்னை புதைச்சிடுது. உன்னை முதன் முதல்ல பார்த்தபோது இந்த கண்களில் விழுந்தவன்தான் இன்னும் எழுந்திருக்கல, எழுந்து வரவும் விரும்பல. காதலாய் பிதற்றியவன் அவளது விழிகளில் முத்தமிட்டான். அவ்வளவு நேரம் சிலையாய் ஸ்தம்பித்திருந்தவள் அவனுடைய செய்கையில் நனவுலகத்திற்கு வந்தவளாய் அவனை தள்ளிவிட்டுவிட்டு ஓட முயன்றாள். ஓட முயன்றவளின் கையை பற்றி தடுத்தவன் பதில் சொல்லிட்டு போ என்றான் அழுத்தமாக. அவனிடம் சிக்கியிருந்த தனது கரத்தை விடுவிக்க போராடியபடியே ம்ஹும் திரும்பி பார்க்காமலேயே சினுங்கினாள் அவள். இந்த விலகலுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை உனக்கு என்னை பிடிக்கலையா? அவன் வினவிய அடுத்த நொடி பிடிச்சிருக்கு பட்டென்று பதில் வேகமாய் வந்து விழுந்தது ஊர்மிளாவிடமிருந்து. ம், கேட்கலை அவன் உல்லாசமாய் வினவ அவள் வெட்கிச் சிவந்தாள். அவளது வெட்கத்தை ரசித்தவன் என்னை பிடிக்கலையா வேண்டுமென்றே சோகமாய் கேட்டபடி அவளது கரத்தை விட சட்டென்று அவன் புறம் திரும்பியவள் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. தலை குனிந்த செந்தாமரையாய் நாணத்தில் கன்னங்கள் சிவப்பேற வார்த்தைகள் பின்னிக்கொள்ள அவள் கூறிய விதம் அவனை மயக்க அடுத்த நொடி அவள் அவனது அணைப்பில் இருந்தாள். லவ் you D. அவளை இறுக்கி அணைத்தபடி அவளது காதோரமாக அவன் கிசுகிசுக்க லவ் you two அவனது மார்புக்குள் புதைந்தபடி முணுமுணுத்தாள் அவள். கொட்டும் மழையில் இறுகிய அணைப்பில் கட்டுண்டிருந்தவர்களை திடீரென்று ஒலித்த இடி சத்தம் கலைக்க அவசர அவசரமாக விலகினர். தலையை கோதியபடி அவன் ஒரு அசட்டு புன்னகையை உதிக்க துப்பட்டாவின் நுனியை திருகியபடி தலை கவிழ்ந்தாள் அவள். அவனது பார்வை அவள் மேல் படிந்தது. இதழ்கள் நடுங்க இமைகள் படபடக்க தலை கவிழ்ந்து நின்றிருந்த அவளின் தோற்றம் அவனை எதுவோ செய்ய அவன் மெல்ல முன்னேறினான். என்ன? திக்கித் திணறி தடுமாறியவளாய் பின்னால் நகரக்கூட முடியவில்லை. அந்தளவிற்கு அவன் கண்களில் தெறித்து விழுந்த ஏதோ ஒரு வகை உணர்வு அவளை கட்டி போட்டது. அவளது விழிகளுக்குள் ஆழ்ந்து பார்த்தபடி அவளை நெருங்கியவன் நெருங்கிய வேகத்தில் அவளது இடை பற்றி அவள் முகம் நோக்கி குனிந்தான். அவனது உதடுகள் மெல்ல மெல்ல அவளது இதழ்களை நெருங்க அந்த பாவையோ மேனி சிலிர்க்க விழிகளை அழுந்த மூடிக்கொண்டாள். அவள் விழிகளை மூடிக்கொண்ட அந்த நொடி அவளது செவ்விதழ்களை அவனது வலிமையான உதடுகள் சிறைப்பிடித்தன.
இருவருக்குமே முதல் இதழ் முத்தம். ஆரம்பத்தில் தட்டு தடுமாறியவன் நொடி நேரத்தில் அந்த முதல் முத்த யுத்தத்தின் ரகசியத்தை அறிந்து கொண்டு அவளுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். கற்றுக்கொள்ள வேண்டிய அந்த மாணவியோ முதல் முறையாக எதிர்கொள்ளும் அந்த சுகமான தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள். அங்கு இருவரது உயிர்களும் இடம் மாறின. இருவரது இதயங்களும் மற்றவருக்காக துடிக்க ஆரம்பித்தன. காதல் அவ்விருவரையும் சிறையில் அடைத்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. மீண்டும் மின்னலோடு சேர்ந்த இடி முழக்கம். சட்டென்று இவ்வுலகிற்கு வந்தவள் தனது இதழ்களில் மூழ்கியிருந்த அவனை தள்ளிவிட்டுவிட்டு காரில் ஏறி அமர்ந்தாள். மான்குட்டி போல் துள்ளி ஓடியவளை கண்டவனின் உதடுகளில் ஒரு இளம் புன்னகை வந்தமர்ந்தது. அதன் பிறகு அவளை ஹாஸ்டலில் இறக்கிவிடும் வரை அந்த புன்னகை அவனது உதடுகளிலேயேதான் குடியிருந்தது. சற்று முன்பு நடந்தேறிய நிகழ்வில் அவன் முகம் பார்க்க முடியாமல் பெண்ணவளின் நாணம் தடுக்க ஹாஸ்டல் வந்து சேரும் வரை அவளும் அவனை ஏறிட்டு பார்க்கவில்லை. ஒரு சுகமான மௌனத்தில் இருவரும் மூழ்கியிருந்தனர். அந்த மழை நாளில் அரும்பிய அந்த காதலர்களின் காதல் மிக அழகானது, வெகு அழுத்தமானது. இருவரின் காதலும் உயிரில் கலந்து உணர்வுகளில் நிறைந்தது. இருந்தும் அப்படிப்பட்ட காதலுக்கு காதல் சோதனையை கொடுத்தது. அது கொடுத்த சோதனை அந்த இருவரின் வாழ்க்கை பாதையையே மாற்றி வைத்தது. இதில் என்ன ஒரு விந்தை என்றால் அந்த பாதையில் இன்னொருவனின் காதலையும் இழுத்து விட்டுவிட்டு கைகட்டி வேடிக்கை பார்த்தது காதல். வாழ்க்கை பாதையில் இணைந்த அந்த மூவரின் காதலுமே உயர்ந்தது, உன்னதமானது. பார்ப்போம் எந்த காதல் ஜெயிக்கும், எந்த காதல் தடம் மாறும் என்று. காதல் தீ எரியும். காதல் தீ அத்தியாயம் 10. கல்லூரியில் நடந்த மாணவர்களுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகின. பைரவன் அணி வெற்றி பெற்றிருக்க ஒரே ஏகபோக கொண்டாட்டமாயிருந்தது. தொடர்ந்து 2 வருடங்களாக தோல்வியை சந்தித்த சைத்தன்யனின் அணி வருத்தத்தில் மூழ்கியிருந்தது. சோகமாய் காட்சியளித்த தனது நண்பர்களை சைத்தன்யன் தேற்றினான். விடுங்கடா மச்சான், யார் ஜெயித்தால் என்ன, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லது செய்யணும், அதுதான் முக்கியம். அதையும் இதையும் கூறி நண்பர்களை தேற்றினான். எதையுமே நேர்மறையாக எடுத்துக்கொள்ளும் குணம் சைத்தன்யனுடையது. எனவே இந்த தோல்வியையும் அவன் மகிழ்ச்சியாகவே ஏற்றுக்கொண்டான். தேர்தல் முடிவை அறிந்த ஊர்மிளாவிற்கு சைத்தன்யனை சந்தித்து பேச வேண்டும் போல் இருந்தது. ஆனால் தான் அவளிடம் பேசுவது பைரவனுக்கு பிடிக்காது என்ற நினைவில் அமைதி காத்தாள். ஆம், அன்று பைரவன் கட்டளையிட்ட பிறகு அவள் சைத்தன்யனிடம் அவ்வளவாக பேசுவதில்லை. வெளியே எங்கேயாவது பார்க்க நேர்ந்தாலும் ஒரு சிறு சிரிப்போடு அகன்று விடுவாள். விடுமுறையும் வராததால் சைத்தன்யனுடன் சேர்ந்து ஊருக்கு செல்ல வேண்டிய நிலைமையும் ஏற்படவில்லை. அவனும் தேர்தல் வேலைகளில் ஈடுபட்டிருந்ததால் ஊர்மிளாவின் விலகலை கவனித்திருக்கவில்லை.